தமிழ் சினிமாவில் எத்தனையோ பிரபலங்கள் இருந்தாலும் கூட குரலால் ரொம்பவே மக்களை கட்டி போட்டவர் அப்படின்னு சொல்லலாம். அவர் தான் எஸ்பிபி அவர்கள். மிகப்பெரிய அளவில் தன்னுடைய குரலால் எல்லோருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இனிமையான பாடல்களை பல ஆயிரக்கணக்கான பாடல்களை பாடியிருக்காரு. இவருக்கு எஸ்பிபி சரண் இருக்காரு, ஒரு மகன் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். இவங்களுக்கு ஒரு மகளும் இருக்காங்க, அவங்க தான் பல்லவி. டாக்டராக இருந்தாலும் கூட தன்னுடைய அப்பாவை காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சேன்னு மிகப்பெரிய அளவில் இன்ன வரைக்கும் பேசக்கூடிய இன்டர்வியூக்கள் எல்லாத்துலேயுமே அவங்க ரொம்பவே வருத்தப்பட்டு சொல்லுவாங்களாம். எஸ்பிபி அவர்கள் மறைஞ்சாலும் அவருடைய பாடல் இன்றைக்கும் நம்மளுடைய காதுகளில் ஒலிச்சிட்டு தான் இருக்கு. அதே போல் அவருடைய மகளாக இருந்தாலும் கூட அவங்க அவ்வளவாக பாடல்கள் பாடினதே கிடையாதான். அவங்களுக்கு பிடிக்கவே செய்யாதான். ஏன் அவங்க இசை குடும்பத்தில் பிறந்திருந்தும் கூட ஒரு பாடகியாக வலம் வரல? எதனால அவங்க மருத்துவர் ஆனாங்க? அதே போல் வந்து எதற்காக அவங்களுக்கு இசைத்துறையை பிடிக்காமல் போயிடுச்சு அப்படின்னு பல விஷயங்களை இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி ஏழுல பிறந்தவங்க தான் பல்லவி அவர்கள். தெலுங்கு நல்லாவே இவங்களுக்கு தெரியுமா. இவங்க படித்தது எல்லாமே யூஎஸ்ஏல. ரேடியாலஜி முடிச்சிருக்காங்க, டாக்டராக இருந்து வந்துட்டு இருக்காங்க. உடல்நலக்குறைவு காரணமாக வந்து பார்த்தோன்னா இவங்க சிறு வயதில் பாதிக்கப்பட்டிருந்த போது ரொம்பவே வருத்தப்பட்டாரா எஸ்பிபி அவர்கள். என்னடா இது, நம்மளுக்கு இப்போதான் ஓரளவு திருமணமாகி நம்ம நல்ல பீக்கில் போயிட்டுருக்கோம், நம்மளுக்கு மகள் பிறந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில அவங்களுக்கு இப்படி ஒரு உடல் பாதிப்பு ஏற்பட்டிருக்கேன்னு ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காரு எஸ்பிபி அவர்கள். அதோட மட்டும் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி கஷ்டப்படுறதுக்கு நம்ம வீட்டில் யாராவது டாக்டர் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி அந்த டைம்ல யோசிச்சது தான் அவங்கள ஒரு டாக்டராகவே மாற்றிருக்கு. செவன் இயர்ஸில் வந்து பார்த்தோன்னா கோரஸ் சாங் ஒன்று பாடியிருக்கிறாங்க பல்லவி. டார்லிங் டார்லிங் அப்படின்ற படத்தில் தான் பாடியிருக்காங்க. அதோட மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்களுக்கு பாடுறது அப்படின்றது ஞானம், அதாவது கேள்வி ஞானம் மூலமாக தான் வந்திருக்கு. சில கேள்விகளை கேட்டு அதற்கப்புறம் அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அப்பாவே பாடுறதுக்கான வாய்ப்பை கொடுத்துருக்கிறாரு. இன்னொரு பக்கம் இவங்களுக்கு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஷை டைப்பாக ரொம்ப அதிகமாக பேச மாட்டாங்களாம். அதனால இவங்களுக்கு பாடுறது அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்டே வராமலே போயிட்டு இருந்திருக்கு. அப்பா கூட சேர்ந்து வந்து பார்த்தோன்னா ஒரு கான்சர்ட் போயிருக்காங்க. அந்த இடத்துல வந்து வளையோசை பாடலை பாடியிருக்காங்க. அவங்களுடைய குரலை கேட்கும்போது என்னடா இது ஒரிஜினல் வாய்ஸ் மாதிரி இருக்கேன்னு வாய்ப்புகளை அள்ளி குவிக்க ஆரம்பிச்சாங்க. அதற்கப்புறம் ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுடைய படத்துல காதலிக்கும் பெண்ணை தொட்டு அப்படின்ற பாடலை பாடினாங்க. அடுத்ததாக செவ்வானம் சின்ன பெண் அப்படின்ற பாடலையும் அவங்க வந்து பார்த்தோன்னா அஜித் அவர்களுடைய படத்துல பாடியிருந்தாங்க. அதையும் தாண்டி ஹைரா ஹைரா ஹைரோப்பா அப்படின்னு ஜீன்ஸ் திரைப்படத்துல இவங்க அந்த ஒரு பாடலை பாடியிருந்தாங்க. அதற்கப்புறம் இறுதியாக அவங்க உன்னை சரணடைந்தேன் அப்படின்ற மாதிரியான அவங்க தந்தையினுடைய பாடலில் அவர் இசையில பாடியிருந்தாங்க. கண்ணா கலக்கமா அப்படின்ற வந்து பார்த்தோன்னா ஒரு ஆல்பமும் அதில் எஸ்பிபி அவர்களும் நடிச்சிருப்பாரு. இப்படி பல விஷயங்களை அவங்க இசைத்துறையில இசைத்துறைக்கு பின்னாடி இருந்தே செஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாததுனாலேயே இவங்களுடைய ஆர்வம் வந்து பார்த்தீங்கன்னா வேறொரு பக்கம் திரும்பிருச்சு. அப்பா ஒரு விஷயத்த அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாராம். என்ன அது அப்படின்னா, எப்படியாவது கிளாசிக்கல் கற்றுக்கமா அப்படின்னு தான் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுவாராம். அப்பா என்ன சொன்னாலும் நம்மளுக்கு நல்லதாக சொல்லுவார் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த நம்மளே அப்பா சொன்ன அந்த நேரத்தில் நம்ம ஏன் அதை கற்றுக்காம போயிட்டோன்னு பின்னால் அவங்க ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காங்களாம். இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் சூப்பர் சிங்கர் நைனில் வந்திருப்பாங்க. அப்போ ரொம்பவே எமோஷன்ஸை ஷேர் பண்ணியிருப்பாங்க. பிறகு இவங்க வந்து பார்த்தோன்னா அருண்குமார் அப்படின்றவரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு இரண்டு குழந்தைகள் இருக்காங்க. குழந்தைகள் ரொம்பவே தாத்தா அப்படின்னா உயிராக இருப்பாங்களாம். அப்பா தான் இவங்களுக்கு ரொம்பவே செல்லம் கொடுப்பாரு. அவருக்கு இவங்கன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பெட்டு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அடுத்து இவங்க ஓன் ப்ரொடெக்ஷன் ஒன்று இப்போ வந்து பார்த்தோன்னா ரன் பண்ணி வந்துட்டுருக்காங்க. ஸ்வீட் ஸ்பாட் மீடியா ப்ரொடெக்ஷன் தான் அது. இருதய அஞ்சலி அப்படின்னு தெலுங்குல வந்து ஒரு பாடல் வந்து பார்த்தோன்னா இவங்க பாடியிருப்பாங்க. அது அவங்க அப்பாவுக்காக சமர்ப்பணம் பண்ணியிருந்தாங்க. இன்னொரு பக்கம் இவங்க ஒரு முடிவு எடுத்தா மாறவே மாட்டாங்கன்னு எல்லாருமே அவங்க வீட்டில் இருக்கவங்க சொல்லுவாங்களாம். அந்த அளவுக்கு ஒரு முடிவில் உறுதியாக இருப்பாங்க. அப்படிதான் பாடல் மேலே அவங்களுக்கு ஆர்வம் இல்லாத காரணத்தினால அவங்க பாடாமலேயே போயிட்டாங்களாம். அந்த முடிவை அவங்க ஆரம்பத்துலேருந்து ரொம்ப தெளிவாக எடுத்திருக்காங்க அப்படின்னு அவங்க வீட்டில் அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாங்களாம். அப்பா என்னதான் இந்த மாதிரி இருந்தாலும் விட்டு கொடுக்காம இருப்பாராம். இன்னொரு ஜென்மம்னு இருந்தா எனக்கு அந்த விட்டு கொடுக்காத என்னுடைய அன்பான அப்பா தான் வேணும்னு அடிக்கடி பேசுவாங்களாம். இன்னொரு பக்கம் எஸ்பிபி சரண் அவர்களை போல அவங்களுக்கு முகம், பாடி எல்லாமே இருக்கும். அடுத்து அவங்களுடைய அத்தை சைலஜா மாதிரி அவங்க பாடல் பாடும்போது இருப்பாங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்க. அதாவது அனைவரும் கலந்த கலவையாக இருப்பாங்க அவங்களுடைய வீட்டிலன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தோன்னா அவங்க அப்பா இருக்கக்கூடிய நேரத்தில் குழந்தைகள் எல்லாமே ஊரில் இருக்காங்கன்னா தாத்தா பார்க்க போகலாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்களாம். சினிமாவிலையும் அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லாமல் இருந்திருக்கு. பிறகு அவங்க வந்து பார்த்தோன்னா ஒரு மருத்துவராக மாறிட்டாங்க. உண்மையிலேயே ஒரு இசை குடும்பத்தில் ஒரு இசை ஞானியினுடைய மகளாக இருந்து அவங்களுக்கு பாடலில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்கிறத கேட்கும்போது நம்மளுக்கே வந்து ரொம்பவே ஆச்சரியமாக தான் இருக்குது. ஆனால் என்ன காரணம் அப்படின்றது தெரியாது. எது எப்படியோ அவங்க தந்தையினுடைய ஆசைப்படி அவங்க வந்து பார்த்தோன்னா ஒரு டாக்டர் ஆயிட்டாங்க அப்படின்றது மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா அவங்களுடைய உடல்நிலை சரியில்லாமல் இருந்த நேரத்தில் நம்ம வீட்டில் ஒரு மருத்துவர் இருக்கலாமே அப்படின்ற எடுத்த முடிவு தானே அது. அதை நிறைவேற்றிட்டாரு எஸ்பிபி அவர்கள். ஆனால் அவர் இல்லை அப்படின்ற வருத்தம் இன்ன வரைக்கும் அவருடைய ரசிகர்கள் ஒவ்வொருவரினுடைய மனதிலையும் இருந்துட்டு தான் இருக்கு. இவர் கடைசியாக வந்து பார்த்தோன்னா ஃபோன் பண்ணி அவங்களுக்கு சொல்லாமலேயே வந்து ஹைதராபாத் போயிட்டுருக்காரு. ரொம்பவே ஸ்மோக்கிங் அவருக்கு இருந்தாலும் கூட நான் ஒரு முறை வந்து நீங்கள் போக வேண்டாம்ப்பான்னு தடுத்திருந்தா அவர் போயிருக்கவே மாட்டார், அது ஏன் தப்பு தான்னு ரொம்பவே ஃபீல் பண்ணி பல இடங்களில் வந்து பார்த்தோன்னா பல்லவி அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அதோட பல்லவி அவர்களுக்காக அவர் பாடின பாடல் தான் அப்படின்னா இதோ இதோ என் பல்லவி அப்படின்னு பலருக்கும் தெரியாது. ஆனால் அவங்களுடைய மகளுக்காக அவர் பாடின பாட்டு தான் அது. உண்மையிலேயே இப்படி ஒரு தந்தை குடு கிடைக்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு லெவலில் தான் எஸ்பிபி அவர்கள் தன்னுடைய குழந்தைகளை பார்த்துட்டு இருந்திருக்காரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.